ஹலோ நண்பா, welcome to our channel Mobile Iyal. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆயிரக்கணக்கான வீடியோ சஜஷன்ஸ்க்கு மத்தியில் இந்த வீடியோ கிளிக் பண்ணி வந்திருக்க உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். ஓகே நண்பா, இந்த வீடியோவில் நம்ம 20,000 பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஆல்ரவுண்டிங் கேமிங் மொபைலை பற்றி பார்த்துடலாம். 20,000 ரேஞ்சில் ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ, இல்லை கேமிங், கேமரா, பர்ஃபார்மன்ஸ், டிஸ்பிளே, பேட்டரின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்க மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர் தேடிட்டு இருந்தாலோ இந்த வீடியோ உங்களுக்கானதான் நண்பா. ஸோ அப் டு எண்ட் வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்க போகிற மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், யார் யாருக்கு செட் ஆகும், யார் யாருக்கு எந்தெந்த மொபைல் சூட் ஆகாது போன்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பெஸ்ட் கேமிங் மொபைலோ ஒரு ஆல்ரவுண்டர் மொபைலோ தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க 600 ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். அந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ எட்ஜ் 50 நியோ தான். இந்த மொபைலோட லான்ச் டேட்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 29, 2024 லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடக்ட் பண்ணியிருந்தாங்க. பேக் எக்கோ லெதர் ஃபினிஷிங்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஒரு சில வேரியண்ட்டில் பிளாஸ்டிக்கும் கொடுத்துருந்தாங்க. Punch hole design in display finger print சென்சரோட launch பண்ணியிருந்தாங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, 10 mega pixel telephoto, 8 mega pixel ultra wide angle என்ற triple camera setup, true triple camera செட்டப்பை launch பண்ணியிருந்தாங்க. பிரைமரி கேமராவை ஓஐஎஸோட பேர் பண்ணியிருந்தாங்க. 4K video 30 FPSன்றது நம்மளால் எல்லா சென்சர்லையுமே ஷூட் பண்ணிக்க முடியும். 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருந்தாங்க. இங்கேயும் நம்மளால் 4K video 30 FPSல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்டு 14ஓட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. 15,000 செக்மெண்ட்டில் இருக்கிற ப்ராசஸர் தான். பட் இங்கே 20,000 ரூபாயில் கொடுத்துருந்தாங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்கலாம். 14 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க நண்பா. 5 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்துருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். 6.4 inches Full HD plus pOLED panel தான் கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் கொடுத்துருக்காங்க. அண்டு LTPO panel தான் இது. 3000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. பட் இது ஃப்ளாட் டிஸ்பிளே. கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஏமாற்றமாக இருக்கலாம். அண்ட் மற்றபடி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. பேட்டரியிலையும் இங்கே கை வச்சுருக்காங்க. ஏன்னா 4310 mAh battery தான் கொடுத்துருக்காங்க. 68 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம், ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. 15 வாட் வரைக்கும் நம்மளால் ஒயர்லெஸ் சார்ஜிங்கில் சப்போர்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. IP rating IP68 கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியில் கூட போட்டு யூஸ் பண்ணலாம். பட் ஆக்சிடென்டல் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேணும்னே போட்டு செக் பண்ண வேணாம். மிலிட்ரி கிரேட் 810H என்ற ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. NFC கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி 3.5 mm ஆடியோ ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் கொடுக்கல. 8 GB 256 GB வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து 24,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. பட் இப்போது ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ 24,000 ரூபாய்க்கு டிமென்சிட்டி 7300 கொடுத்துருக்காங்களே, ஸோ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அது மட்டும் தான் இங்கே ஒரு நெகட்டிவாக வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க.
Dimensity 7300 கேமிங்க்கு வேணால் எதிர்பார்க்காம இருந்தாலும் day to day experience and multi டாஸ்கிங்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ஹேண்டில் பண்ணிடும். ஸோ கேமர்ஸுக்கு தவிர்த்து மற்றபடி எல்லா டைப் ஆஃப் யூசர்ஸ்க்கும் மோட்டோ எட்ஜ் 50 நியோ ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்கும். ஏன்னா தாறுமாறான கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க, சூப்பரான டிஸ்பிளே அண்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் ஹைப் ரேட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேட்ரி பேக்கப்பும் பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா தாராளமாக நீங்கள் எட்ஜ் 50 நியோவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme Narzo 70 Turbo அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல. பஞ்ச் ஹோல் டிசைன் தான், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இங்கே இன் டிஸ்பிளேலே கொடுத்துருக்காங்க. 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. 2000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வைட் ஆங்கிள் கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கே 1080p video 30 FPSல நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7300 energy என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்டுடு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது இந்த பட்ஜெட்டுக்கே 7,20,000 பக்கம் வருது. ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம். 10 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. 5000 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு and battery and fast charging டீசெண்டாக இருக்குது. அபோவ் ஆவரேஜ்னு கூட சொல்லலாம். Hybrid SD slot, 3.5 mm audio jack and stereo speakers நமக்கு இதில் இருக்குது. 6 GB 128 GB variant 17,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் லான்ச் பண்ணதுலேருந்து 15,000 ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம், அண்டு டிஸ்பிளேவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். Negative point, ultra wide angle கொடுக்கல. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. Realme Narzo 70 டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் iQOO Z9 தான். லான்ச் டேட்னு பார்க்கும்போது மார்ச் 12, 2024இல் லான்ச் பண்ணாங்க. கொஞ்சம் பழைய மொபைல் தான். பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் ட்ராகன் ரயில் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க. In display finger print sensor and punch hole டிசைனோட வருது. 6.67 inches full HD plus AMOLED display with 120 hertz refresh rate and 240 hertz touch sampling ரேட்டும் கொடுத்துருக்காங்க. 1800 nits peak பிரைட்னஸும் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே. ஒரு சின்ன நெகட்டிவ், இது கர்வ்ட் பேனலில் ஃப்ளாட் பேனல் தான். இது சப்ஜெக்டிவ்னு தான் நான் நினைக்கிறேன். 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். வைட் ஆங்கிள் கொடுக்கல. ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ். ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Dimensity 7200 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க.
7,10,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கு செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டு ஐக்கூ சொல்லியிருந்தாங்க. 7 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. 5000 mAh battery, 44 watt fast charging support தான் பேட்டரி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். Dual stereo speakers, hybrid SD slot கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த மொபைலோட 8 GB 128 GB வேரியண்ட்டை 21,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது display, camera, performance, battery, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் வைட் ஆங்கிள் கொடுக்கல. ஸோ வைட் ஆங்கிள் மட்டும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலாக இருந்திருக்கும். ஸோ கொடுக்காததால் ஒரு நல்ல கேமிங் மொபைலாக இல்லை கேமராவுக்கு சஜஸ்ட் பண்ண முடியாத மொபைலாக தான் இருக்குது. ஸோ இந்த pros and cons okay, specifications பிடிச்சிருக்கு, ப்ரைஸ் கட்டுப்படி ஆகுதுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் நத்திங் ஃபோன் 2A தான். இந்த மொபைலோட லான்ச் பொறுத்த வரைக்கும் மார்ச் 5, 2024 லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் 5ஆல் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சுவல் டிசைன் தான். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேன்னு வரும்போது 6.7 inches AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டும் இருக்குது. 1300 nits peak brightness கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல் HD panel தான் இது. ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் கர்வ் டிஸ்பிளே இல்லை. 50+50 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமராவில் நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ OIS இருக்கிறதால ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபியும் நம்ம எதிர்பார்க்கலாம். 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே 4K கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியா டெக்கோட Dimensity 7200 Pro என்ற ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 13 5G pant support இருக்குது நண்பா. அண்டு 6,80,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது. அண்டு 3 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட், 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா நத்திங் சொல்லியிருந்தாங்க. And 5000 mAh battery, 45 watt fast charging வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் சார்ஜர் பாக்ஸில் வராது, தனியாக வாங்குறதா இருந்தால் 2000க்கு மேலேயே போகுது. இந்த மாதிரி நம்ம ரேங்க் லிஸ்ட்டில் இங்கே ஃபீச்சர் பண்ணுறதுக்காகவே இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு ஒரு டவுட் வருது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளிஃப் லைட்டுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிளிஃப் லைட் ஒரு யூனிக்கான செல்லிங் பாயிண்ட் நத்திங் ஃபோனை பொறுத்த வரைக்கும். அண்ட் 8 GB 128 GB வேரியண்ட்டை 24,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க நண்பா. பட் இப்போது 20,000 சம்திங்கில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ என்ன ப்ரைஸிங்கன்றதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் நண்பா. ஓகே, இதனோட பாசிட்டிவ்ஸ் நத்திங்கோட டிசைனை சொல்லலாம். நத்திங்கோட யூஐ எல்லாத்தாலையும் பாராட்டப்படுது. ஸோ க்ளீனான யூஐ வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் மற்றபடி டிஸ்பிளே, கேமராஸ், பர்ஃபார்மன்ஸ், பேட்டரின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை. அண்ட் மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸாக நான் எதையும் பார்க்கல. கேமர்ஸ், ஹார்ட் கோர் கேமர்ஸ் மட்டும் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு ஓகேன்ற லெவலில் தான் இருக்குது. அண்ட் நண்பா, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூ யாராவது ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதையும் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க நண்பா.
நண்பா, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் OnePlus Nord CE4 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டும் இருக்குது. 1100 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரையில் 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட LYT 600 என்ற ஒரு சூப்பரான சென்சர், ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் இருக்குது. ஸோ ஸ்டேபிளான video footages and better night ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கணும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது நண்பா. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ரியர் சைடில் இருக்க பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி 4K video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்னாப் ட்ராகன் 7 Gen 3 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 7 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. அண்டு 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட், 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்சும் தருவோம்னு சொல்லிட்டு OnePlus சொல்லியிருந்தாங்க. 8.5 லட்சம் பக்கம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ன்றது வந்தது ஒரு நல்ல ஸ்கோர்னே சொல்லலாம் இந்த பட்ஜெட்டுக்கு. 5500 mAh battery, 100 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லா இருக்குது. Hybrid SD slot and stereo speakers நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் 3.5 mm audio jack மட்டும் இல்லை. 8 GB 128 GB variant 25,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போது ஆஃபரில் என்ன ப்ரைஸிங் போயிட்டுருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்னு வரும்பொழுது இந்த மொபைலில் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி, சார்ஜிங்னு சொல்லிட்டு. நெகட்டிவ் பாயிண்ட் கொஞ்சம் பழைய மொபைல் அண்ட் லைன் இஷ்யூஸ் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லை. OnePlus அவங்க தரவுலேருந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதா ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
இந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ 1 மந்த்க்குள்ளே 600 லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching 600 videos in 1 month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம். எத்தனை வீடியோ 600 லைக்ஸை 1 மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம. அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.